உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டுக்கிறாங்க. இதுல வந்து இரா இளங்குமரனார், க அப்பாத்துரையார், தேவநேய பாவாணர், லக்குவனார், சி லக்குவனார், விடை தெரியவில்லைன்னு சொல்லி ஒரு 5 விடைகள் கொடுத்துருக்குறாங்க. 5 விடைகளை நான் சொல்லலை, 5 விடைகள் எப்படி வேணா இருந்துட்டு போகுது. ஆனா இங்க உலகத்தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் அப்படிங்கிறதுல இது சரியான்னு பாருங்க பாப்போம்.
இத்து வராது ஐயா.
ஏன் வராது?
இது வந்து நிறுவிங்கிறது வந்து வினையெச்சம், தலைவருங்கிறது
அருமை அருமை. நிறுவி அப்படிங்கிறது வினையெச்சம். வெரி குட், நன்று. நிறுவி அப்படிங்கிறது வினையெச்சம், தலைவர் அப்படிங்கிறது
பெயர்ச்சொல்.
பெயர்ச்சொல். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நிறுவி தலைவராக வரக்கூடாது. ஒரு வினையெச்சத்தை தொடர்ந்து ஒரு பெயர்ச்சொல் வருகின்ற பொழுது அங்கே ஒற்றெழுத்து வரக்கூடாது. இப்ப நிறுவி இத்து இங்க வரக்கூடாது. அப்ப வினாத்தாள்ல என்ன பண்ணிருக்காங்க, வினா வந்து எப்படி கொடுத்துருக்காங்க, உலக தமிழ் கழகத்தை நிறுவி இத்து போட்டிருக்காங்க. அப்ப இத்து போட்டா அந்த வினாவே தவறு தானே, அந்த வினாவே தவறு தான். அப்படி வினா தவறாக இருக்கின்ற பொழுது இந்த விடைகள் எப்படி சரியா இருக்கும்னு எனக்கு தெரியல. அப்ப வினாவை கேட்கின்ற பொழுது எப்படி கேட்கணும், சரியான முறையில கேட்கணுமா இல்லையா? சரியான முறையில கேட்க போட்டிருக்காங்க. அப்ப உலக தமிழ் கழகத்தை நிறுவி இத்து வராது. அப்ப இதற்கும் அவர்கள் முழு மதிப்பெண் வழங்க வேண்டும். எந்த விடை கொடுத்திருந்தாலும், எந்த விடை தேர்வர்கள் எழுதியிருந்தாலும் அதற்கு முழு மதிப்பெண் கொடுக்க வேண்டும். ஏன்னா இது விதிக்கு உட்பட்டதுதான். விதியை மீறி ஒரு வினா அமைகின்ற பொழுது எந்த விடைகள் தேர்வர்கள் எழுதியிருந்தாலும் அவர்களுக்கு முழு மதிப்பெண் வழங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். சரிங்களா?